தாழ்ச்சி கொண்ட மனிதர் தன்னுடைய அந்தஸ்தை பயன்படுத்தி அதிகாரம் செய்ய மாட்டார். யாரெல்லாம் தாழ்ச்சி என்கின்ற அந்த பண்பை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்களாம், தாங்கிட்ட இருக்கிற அதிகாரத்தை வைத்து மற்றவர்களை வேலை வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்றைய முதல் வாசகம் சீராக் புத்தகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. தாழ்ச்சி உள்ளவர்கள் மற்றவர்களை அடக்க மாட்டார்கள், மற்றவர்களை ஒடுக்க மாட்டார்கள். மாறாக மற்றவர்களை தன்னை போல மற்றவர்களையும் அன்பு செய்து வாழ்கின்ற அந்த மனநிலை கொண்டிருப்பார்கள் என்று சீராக் புத்தகத்திலே ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்கிறது. அதே போல தாழ்ச்சி உள்ளவர்கள் பொறாமை அல்லது இருமாப்பு அடைய மாட்டார்கள் என்று சொல்கிறது. இன்னும் ஒரு ஆழமான இறை இறை வார்த்தை சொல்கிறது, இருமாப்பு கொண்டோரின் கொண்டோருக்கு நோய் நோய்க்கு மருந்தே இல்லை. எதற்கு மருந்தில்லை? இருமாப்பு, பொறாமைக்கு. இந்த உலகத்துல எத்தனையோ மாத்திரை மருந்தெல்லாம் இருக்கு, ஊசி இருக்கு. ஆனா ஆண்டவர் தெளிவா இறை வார்த்தை சொல்கிறது, இருமாப்பு கொண்டோரின் நோய்க்கு மருந்தே இல்லை. அதாவது உடல் சார்ந்த நோய்க்கு என்ன இருக்கு, நாம் பல மருந்துகளை கண்டுபிடிச்சு வச்சுக்கிறோம். ஆனால் நம்முடைய மனதில் இருமாப்பு என்கின்ற அந்த நோய்க்கு மருந்தே இல்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்வதன் வழியாக தேவையற்ற மன நோய்க்கு நாம் ஆளாகிறோம். ஆக யாருடைய இதயத்திலே தாழ்ச்சி இருக்கிறதோ அவர்கள் மற்றவருடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொள்ள மாட்டார்கள். மற்றவருடைய வளர்ச்சியிலே அவர்கள் மகிழ்ச்சி உறுபவராக இருப்பார்கள் என்று சொல்கிறார். ஆக தாழ்ச்சி என்கின்ற ஒரு பண்பு மற்றவர்களை உயர்த்துகிறதே தவிர அவர்களை ஒருபோதும் வீழ்த்தி விடாது என்று சொல்கிறார்.